சார் இப்போ நீங்கள் இதை பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ஓன் பர்பஸ்க்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே.
மினிமம் ஒரு ஹாஃப் லிட்டர் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
ம் ம்
இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். எங்கள் குவாலிட்டி பிடிச்சா நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காம இருக்காது. நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, நானும் ஃபஸ்ட்டு ஒரு ரீசெல்லர்ஸாக தான் இருந்து தான் இன்றைக்கி மேனுஃபேக்சராக இருக்கேன் சார்.
யூஸ் பண்ணி பார்த்துட்டு
ம்
நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டர் வெளியே எடுத்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம் சார்.
ஓகே.
இந்த பட்டர் குவாலிட்டி எங்களுக்கு பிடிக்கல. ஸோ அப்படின்ற பட்சத்தில் தான் நாங்கள் வந்து பட்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சர்ச்சுக்கு அப்புறம் நாங்கள் இதை வந்து பட்டரை நம்மளாக எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த பட்டரை வந்து கரெக்டான குவாலிட்டி
கொடுக்குறோம் சார்.
ஓகே
நாங்களே கீயை எடுத்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பட்டரும் கொடுக்குறோம். பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கேஜில் மட்டும் தான் கொடுப்போம் சார். ஒன்று வந்து ஒன் கேஜி பேக்கில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டின்னில் கொடுக்குறோம் sir.
ஓகே. இன்னும் Ghee butter business எல்லாமே வந்து இப்போ இப்போதைக்கு காலகட்டத்தில் எப்படி போயிட்டுருக்கு சிஸ்டர்?
Fifteen K G. சார் கீ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் பிஸ்னஸ் சார். இது வந்து சீசன் கிடையாது, எப்போவுமே போயிட்டே இருக்க பிஸ்னஸ் சார். ஒரு ஒரு லிட்டர் எடுத்தாங்கன்னா அது தீர்ந்தோன்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுகிட்டே.
ஓகே. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும்போது இப்போ இன்றைக்கி அந்த கீயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு eight hundred to eight hundred sixty வரைக்கும் இருக்கா?
ஆமாம் சார், கண்டிப்பாக போயிட்டுருக்கு சார்.
போயிட்டுருக்கு.
ஆமாங்க சார்.
ஆக்சுவலாக நான் சொல்கிற பிராண்டு.
ஆமாங்க சார்.
ஓகே, இப்போ நம்மளுது என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம்?
சார் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் ரீசேலருக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எங்களை ஒரு கேஜி பட்டர் நீங்கள் காய்ச்சினிங்கன்னா எயிட்டி டூலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரும் சார். ஸோ இப்போ ஒரு டின்னுக்கு பன்னெண்டரை கிலோ வரணும் சார்.
ஓகே
பன்னெண்டு கிலோ வரணும், பன்னெண்டு வரணும்.
ஓகே.
எங்களது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வரும் சார்.
அதாவது பன்னெண்டரை கிலோ கீ.
கீ வரணும் சார். பன்னெண்டு கிலோ சாலிடாக கீ வரணும் சார்.
ம் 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 ஓகே ஓகே.
ஒரு டின் பட்டர் காய்ச்சினிங்கன்னா பன்னெண்டு கிலோ கீ வரணும்.
ம் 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 பண்ணணும்னு சொல்லிட்டு ஒயிட் லேபிளிங்லேயே கேட்பேன்.
ஸோ எங்களுதுல அது வந்து சாலிடாக வரும் சார். ஓகே சார், பண்ணிக்கலாம் சார்.
அப்படிக்கும் அது பண்ணி தர முடியுமா? ஓகே.
உங்களுக்கு வந்து ரீசேல் நான் பண்ணணும், எனக்கு வித்தவுட் லேபிள் நிறைய பேர் அப்படியே எடுத்து பண்ணுவாங்க.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸை பற்றி, பியூரிட்டியான ஒரு பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து அதாவது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை வந்து நிறைய நான் ஏர்ன் பண்ணணும், எனக்கு வந்து ஒரு புது பிஸ்னஸ் தான் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா? இன்றைக்கான வீடியோ உங்களுடைய வீடியோ, ஓகேங்களா? ஸோ பொதுவாக பட்டர், கீ, அதாவது வெண்ணெய், நெய், இதோடைய விஷயத்தில் நம்ம எடுக்கும்போது சக்ஸஸ் சக்ஸஸ் ரேட்டிங் அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா ஒரு பொருளை வந்து மதிப்பு கூட்டி பண்ணும்போது அதாவது எப்படி சொல்கிறது, மே நல்லாவே சக்ஸஸ் ரேட்டிங் இருக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட கீ பற்றின விஷயங்களுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்துருக்கிறது ஒரு மேனுஃபேக்சரிங் தான் வந்திருக்கோம். இவங்க பொதுவாக வந்து அதாவது பட்டரை எடுத்து கீ பண்ணி பியூரிட்டியாக கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பியூரிட்டி செக்னா என்ன, அது போக பார்த்தீங்கன்னா என்ன சர்டிஃபிகேட் இருக்குது, நம்ம எப்படி வாங்கலாம், இதில் வந்து ஒயிட் லேபிளிங் இருக்கா இல்லையா, ரீசெலருக்கு என்ன ப்ராஃபிட் வருது, ஆஸ் அ எண்ட் யூசர் நானும் பார்த்துருக்கேன்னா எனக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது, எல்லாமே இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க. இது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதீங்க. வாங்க வீடியோ. பொதுவாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா கம்பல்சரி வந்து அந்த பிஸ்னஸில் வந்து நமக்கு ப்ராஃபிட் இருக்கா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, அது போக பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு, இது லைஃப் டைம் நம்ம கூட நம்ம ஜேர்னி பண்ண முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்போம். பட் அதுக்கான விடைகள் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ தெளிவான ஒரு வீடியோவாக இருக்கும், ஓகேங்களா? சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நல்லாயிருக்கோம் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம் சிஸ்டர். பொதுவாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோட நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
Okay sir. Okay sir.
In case வந்து ஒரு ஜென்ஸ் ஆகட்டும் சரி, இல்லை வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஆகட்டும் சரி, எதையாவது நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் வந்து இறங்கி அதை சாதிக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாக சார்.
அப்படி இருக்கும்போது தினம் தினம் அழியக்கூடிய ஒரு பொருட்களில் நம்ம வந்து பிஸ்னஸாக எடுத்தோம்னா கம்பல்சரி அதில் சக்ஸஸ் உண்டுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த நம்ம பிராண்டு அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற அந்த ப்ராடக்ட்ஸு எப்படி இருந்தாலும் இதில் சக்ஸஸ் தானே எனக்கு தெரிஞ்சிருக்குது.
ம்.
பட் இதில் எப்படி சக்ஸஸ் பண்ணலான்றதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதை கேட்க தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம் சார். Okay sir.
ஆக்சுவலாக நம்ம இடம் எங்கே இருக்குது சிஸ்டர்?
நம்ம வந்து கரூரில் இருக்கோம் சார்.
ஓகே
கீயும் பட்டரும் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா குரு சார்.
ஓகே குரு.
ஆமாங்க சார்.
ஓகே, ஆக்சுவலாக இந்த கீ பட்டர் பிஸ்னஸ் எல்லாமே வந்து இப்போ இப்போதைக்கு காலகட்டத்தில் எப்படி போயிட்டுருக்கு சிஸ்டர்?
சார் கீ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் பிஸ்னஸ் சார். இது வந்து சீசன் கிடையாது, எப்போவுமே போயிட்டே இருக்க பிஸ்னஸ் சார். இப்போ ஒரு ஒரு லிட்டர் எடுத்தாங்கன்னா அது தீர்ந்தோன்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுகிட்டே இருப்பாங்க.
ஓகே. ம் ம் ம்
ஈவன் அது ரீட்டைலராக இருக்கட்டும், ரீசெல்லராக இருக்கட்டும், அது போய்கிட்டே தான் சார் இருக்கும்.
ஓகே, ரைட். அதாவது கன்சியூம் பண்ணுறவங்க அதிகம் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க சார்.
அதுவும் குவாலிட்டியாக நம்ம கொடுத்தோம்னா
ஆமாங்க சார். ஒன் லிட்டர்லேருந்து டூ லிட்டர்ஸ் இன்னும் போயிட்டே இருக்கும் சார், நல்லா குவாலிட்டியாக கொடுக்கும் போது.
கரெக்ட். நான் வந்தவுடனே வந்து அவங்களுடைய அந்த கீயோட அரோமான்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் பார்த்தேன். கேஸ் ஏன் கீ சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட அதை சாப்பிட வைக்க தோணும் இல்லைங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஓகே. ஸோ ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து பிஸ்னஸ்க்காக காத்துட்ருக்காங்க சிஸ்டர்.
Okay sir.
So இதை நான் பிஸ்னஸ் எடுத்து பண்ணால் எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும், எந்த அளவுக்கு நான் எடுத்து பண்ண முடியும்?
Okay sir. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டி எம்எல்லேருந்து நாங்கள் அவைலபிள் இருக்குது சார் நம்மளோட பிராண்டு வந்து.
ஓகே ஓகே ஓகே
ஸோ நீங்கள் மினிமம் ஃபைவ் லிட்டர்ஸ் எடுத்திங்கன்னா ரீட்டைல் ரீசெல்லில் பண்ணிக்கலாம் சார், ரீசேல் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஃபைவ் லிட்டர்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா twenty to twenty five percentage margin வரும் சார், மினிமம் சார், ரொம்ப மினிமம்.
ஓகே, மினிமம்.
நீங்கள் அதை தாண்டியும் நீங்கள் வச்சு முடியும் பண்ணலான்னா பண்ணலாம் சார்.
ஓகே, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது சில பேருக்கு புரியாது, இருந்தாலும் நான் விஷயத்துக்கு நேரடியாக வந்துடுறேன்.
ம். Okay sir.
இப்போ ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும்போது இப்போ இன்றைக்கி அந்த கீயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு eight hundred to eight hundred sixty வரைக்கும் இருக்கா போயிட்டுருக்கு.
ஆமாம் சார், கண்டிப்பாக போயிட்டுருக்கு சார். ஆமாங்க சார்.
ஆக்சுவலாக நான் சொல்கிற பிராண்டு.
ஆமாங்க சார்.
ஓகே, இப்போ நம்மளுது என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம்?
சார் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் ரீசேலருக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓ, அறுநூற்றம்பது எங்கே, எட்நூற்றம்பது எங்கே?
ஆமாம் சார். ஆமாங்க sir.
Right right right. ஆக்சுவலாக நிறைய வீடியோ இருக்குமே சிஸ்டர், பார்த்தா கீ பண்ணுறேன் பட்டர் பண்ணுறேன் நிறைய வீடியோ இருக்கே.
இருக்குது சார், இருக்குது சார், எல்லாமே இருக்குது. பட் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குவாலிட்டி மட்டுமே பேஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் sir.
Okay
So customer one or two days wait பண்ணி புக் பண்ணி தான் வாங்குறாங்க சார். ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சேம் டே டிஸ்பேச் பண்ணிட்டோம்.
ஓகே
இப்போ எங்களுக்கு கொஞ்சம் ஆர்டர் போயிட்டே இருக்குது அப்படின்னால ஸோ என்னைக்கு பே பண்ணாங்கன்னா நாளைக்கு தான் டிஸ்பேச் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் ஆர்டர் போயிட்டுருக்குங்க சார்.
ஓகே, இப்போது குவாலிட்டின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, அது அந்த குவாலிட்டி எப்படி உங்களுக்குள்ளே கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆமாங்க சார். சார் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நானும் ஃபஸ்ட்டு ஒரு ரீசெல்லர்ஸாக தான் இருந்து தான் இன்றைக்கி மேனுஃபேக்சராக இருக்கேன் சார்.
ம்
நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டர் வெளியே எடுத்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம் சார்.
ஓகே
இந்த பட்டர் குவாலிட்டி எங்களுக்கு பிடிக்கல. ஸோ அப்படின்ற பட்சத்தில் தான் நாங்கள் வந்து பட்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சர்ச்சுக்கு அப்புறம் நாங்கள் இதை வந்து பட்டரை நம்மளாக எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த பட்டரை வந்து கரெக்டான குவாலிட்டியில் கொண்டு வந்தோம் சார்.
ஓகே
அந்த கரெக்டான குவாலிட்டியான பட்டரை வச்சு தான் நாங்கள் நல்லா ஒரு பியூர் அரோமேட்டிக் கீ பண்ணுறோம் சார்.
ஓகே. இப்போ குவாலிட்டியான பட்டர் அந்த ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
அது அதில் என்ன நீங்கள் வெளியே வாங்குறதுனால என்ன இருக்குது, நீங்கள் பண்ணுறதுனால என்ன இருக்குது?
இல்லை சார், வெளியே வாங்கினோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படின்னு இப்போது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டே எடுத்துக்கலாம் சார். நீங்கள் நம்ம வீட்டில் செய்கிற ஃபுட் எப்படி இருக்கும், வெளியே ஹோட்டல் ஃபுட் எப்படி இருக்கும், அதே சேம் தான் சார் பட்டர் கான்செப்ட்டும்.
ம் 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 வெளியே செய்கிற food. Okay okay ஓகே.
ஸோ வெளியே பட்டர் எடுத்து காய்ச்சினா குவாலிட்டி, அரோமா, ஸோ அதெல்லாம் வந்து கம்பல்சரி ஸ்டாக் பட்டராக இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
Oh right right right.
இதுனா எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி வேணும் அப்படின்னா நாங்கள் இன்றைக்கி வந்து சன் பண்ணி அடிப்போம் சார். அடித்து எடுத்து அதை நாங்கள் கீ பண்ணுவோம் சார்.
ம் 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 ம்
கஸ்டமருக்கும் பட்டர் அப்படி தான் கொடுப்போம் சார். ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுப்போம் சார் பட்டர் மட்டும்.
ஓகே ரைட். அப்போ வந்து வித் சர்டிஃபிகேட்டோடு கொடுக்குறோம்.
ஆமாம் சார்.
ஓகே. ஆக்சுவலாக என்னென்ன சர்டிஃபிகேட் பண்ணிக்கிறீங்க இதில்?
சார் எஃப்எஸ்ஐ பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே
எஃப்எஸ்ஐ பண்ணியிருக்கோம், ஹலால் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஹலால்ன்றது வந்து கறி பாய் கிட்ட வெட்டினா தானே ஹலால் ஆகும்.
ஆமாம் சார். இது வந்து எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே ஹலாலுன்னு இருக்குது சார். அது எதுக்கு தான் நம்மளோட இதுக்கு கிடையாது, அவுட் ஆஃப் கண்ட்ரிக்கு வந்து ஹலால் வந்து தேவைப்படும்.
ஓகே
நாங்கள் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால ஸோ அந்த கண்ட்ரிக்கு நம்ம நாட்டுக்கு எப்படி வந்து எஃப்எஸ்ஐ நீடடோ அந்த மாதிரி வந்து ஹலால் வந்து must sir.
Okay
So ஹலால் மீன்ஸ் என்னென்னா எஃப்எஸ்ஐ எப்படி டெஸ்டிங்க்கெலாம் வந்து எடுத்து பண்ணுவாங்களோ அதே மாதிரி டெஸ்டிங்க்கெலாம் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நம்மளோட கீயை வந்து ரிப்பீட்டடாக டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி இது ஓகே, ஸோ குவாலிட்டி வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறது தான் ஹலால் சார்.
சூப்பர். இப்போ உங்கள்கிட்ட வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நான் வாங்குறேன் அப்படின்னும் போது நான் வெளியே என்ன ப்ரைஸ் வச்சு நம்ம எண்ட் யூஸர் கொடுக்கலாம்?
ஆமாங்க சார். சார் அதுதான் சார். இப்போ நீங்கள் டைரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி கொடுக்கலாம் சார். டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கூட நீங்கள் சேல் பண்ணி கொடுக்கலாம் சார்.
ம் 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 ஓகே. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டினா எக்ஸ்ட்ரா வச்சு.
கொடுக்கலாம், எக்ஸ்ட்ரா வச்சு கொடுக்கலாம் சார். இப்போ நீங்கள் டைரெக்டாக நீங்கள் உங்ககிட்ட இருந்து ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற போது நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டின்றது செவன் ஹண்ட்ரட் கொடுக்கலாம் சார்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி பண்ணலாம் சார்.
பட் இந்த வீடியோ பார்க்குறவங்க எண்ட் யூஸராக கூட இருப்பாங்க.
ஓகே சார்.
எனக்கு ஒரு லிட்ரு வேணும், அரை லிட்ரு வேணும், அந்த மாதிரி கூட இருப்பாங்க.
ம் இருக்காங்க சார். அதுக்கும் ரீட்டெயிலுக்கும் தனியாக கொடுக்குறோம் சார்.
ஓ, ரீட்டைலும் இருக்குது, ஹோல்சேலும் இருக்குது.
ரீட்டெயிலும் இருக்குது சார். ரீட்டெயிலுக்கு இப்போ ஆஃபர் இப்போ ஒன்று பண்ணியிருக்கோம் சார். நாங்கள் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் பண்ணதில்லை.
Okay
எல்லாருமே கீக்கு கீ தான் ஃப்ரீ கொடுப்பாங்க.
ஓகே.
நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லிட்டர் கீ எடுத்தால் நூறு கிராம் எங்களோட ஓன் பட்டர் ஃப்ரீ கொடுத்துருக்கோம் சார்.
Butter super.
ஆமாம் சார்.
பட்டர் தனியாக இருந்ததுன்னா அதை என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே okay
அதே மாதிரி ஆஃப் லிட்டர் கீ எடுத்தாலும் ஃபிஃப்டி கிராம் பட்டர் ஃப்ரீ கொடுத்துருக்கோம் சார்.
okay.
ஷிப்பிங்கும் ஃப்ரீயோடு கொடுத்துருக்கோம் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் சார்.
ரீட்டைல் கஸ்டமருக்கு.
ஆமாம் சார்.
ஆனால் பட் ரீட்டைல் வேறு ப்ரைஸ் வரும், ஹோல்சேல் வேறு ப்ரைஸ் வரும்.
ஆ ப்ளீஸ்.
ஏன்னா வந்து அவங்களுடைய அந்த குவான்டிட்டி எடுக்கிறத பொறுத்து அவங்க.
ஆமாம் சார்.
என்ன எங்களை மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
சார் இப்போ நீங்கள் இதை பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ஓன் பர்பஸ்க்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே.
மினிமம் ஒரு ஆஃப் லிட்டர் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
ம் ம்
இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். எங்கள் குவாலிட்டி பிடிச்சா நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காம இருக்காது. நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எடுங்க.
கரெக்ட். நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தானே நம்ம சேல் பண்ணுற ஒரு ப்ராடக்டோட.
நீங்கள் எடுத்தோடனே வந்து கம்பல்சரி நீங்கள் ஃபைவ் லிட்டர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து புஷ் பண்ணலைங்க சார்.
ஓகே
நீங்கள் நீங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நெய்பர்ஸ்க்கு கூட நீங்கள் கொடுத்து பாருங்கள்.
கரெக்ட்.
அவங்களோட ஃபீட்பேக் பொறுத்து கூட நீங்கள் பண்ணலாம் சார்.
போட்டலாம்.
பண்ணலாம் சார்.
ஸோ ஆக்சுவலாக நீங்கள் எல் இங்கே தமிழ்நாடு மட்டும் தான் கொடுக்குறீங்க, இல்லை எல்லா பக்கம் நம்ம இது
எல்லா ஊர்லேயுமே கொடுத்துட்ருக்கோம் சார். ஆந்திரா போயிட்டுருக்கு, கேரளா கொடுத்துட்ருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
எக்ஸ்போர்ட்னா எங்கே பண்ணுறீங்க?
மலேசியா கண்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஓகே, இப்போ நம்ம எடுத்தாலுமே எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
பண்ணலாம் சார், பண்ணலாங்க.
ஓகே, அதுக்கு எதுவும் சர்டிஃபிகேட் இருக்குங்களா? சர்டிஃபிகேட் பண்ணுமா?
இருக்குது சார், எல்லாமே இருக்குது, பண்ணிக்கலாம் சார்.
ஓகே, உங்கள் சர்டிஃபிகேட் வச்சு நம்ம பண்ணிக்கலாம்.
நீங்கள் தனியாக எடுக்கணும்னா நீங்கள் தனியாக எடுக்கணும் சார். உங்கள் நேமில் எடுத்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனியாக சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுக்கணும்.
ஓகே, பட் இப்போ உங்கள் ப்ராடக்ட் நாங்கள் வாங்கி அப்படியே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம்.
அது கூட நாங்களே கைட் பண்ணுவோம் சார். பண்ணலாம் சார், பண்ணிக்கலாம் சார்.
ரைட், எல்லா வகையிலும் எங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து கீ பண்ணணும்னு நினச்சிட்டிங்க, ஒன்ஸ் வாங்கி உங்களுக்கு பிடிச்சிருச்சு, ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணணும் இல்லை நான் ரீசேல் பண்ணணும் எதுனாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு நீங்கள் எந்த விதத்தில் நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் கைட் பண்ணுவோம் சார்.
ஓகே, அப்போ எதாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறல ஒரு டவுட்ஸ் இருந்தாலுமே, இல்லை வந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணலான்னு தோணாலுமே சிஸ்டரோட நம்பர் கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு எண்ட் யூஸராக இருக்கிறீங்க, ஒரு பெஸ்ட்டான ஒரு அரோமாவோட ஒரு கீ வேணும் அப்படின்னா, ஒரு பியூரிட்டியான கீ வேணும்னா கண்டிப்பாக வந்து இவங்களை நீங்கள் கான்டாக்ட்
இல்லை இல்லை நீங்கள் ரீசேல் எடுத்து நீங்கள் எப்படி ரீட்டைல் கொடுக்க போகிறீங்களோ அந்த ரீட்டைல் ப்ரைஸ் தான் எங்ககிட்ட இருக்கும் சார்.
கரெக்ட். அப்போ வந்து கிளாஷ் ஆகாது, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் கிளாஷ் ஆகாது.
அதுதான் சார். நீங்கள் இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு எடுக்கிறீங்க, நாங்கள் பட்டரோட சேர்த்து உங்களுக்கு வந்து செவன் தேர்ட்டி கொடுக்குறோம் சார். With shipping ஃப்ரீயோடு கொடுக்குறோம் சார்.
okay சார், நான் ஓப்பன் அப்பாக கேட்குறேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டேன், அதில் வந்து எனக்கு லாஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, அது எனக்கு இது பண்ணவே முடியல.
ஓகே சார். Okay sir.
But இந்த மாதிரி ஒரு கீ பட்டர் பிஸ்னஸில் வரும்போது கம்பல்சரி எனக்கு வந்து சக்ஸஸ் ரேட்டிங் இருக்குமா?
இருக்கும் சார். எல்லா பிஸ்னஸுமே இப்போ வந்து கொஞ்சம் டஃப் அண்ட் காம்படிட்டிவ் தான் போயிட்டு இருக்கு சார்.
ஓகே
இப்போ இது ஃபுட் ப்ராடக்ட், இது கீ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபஸ்ட்டு ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி சார். எக்ஸ்பைரி வந்து கீக்கு மட்டும் தான் ரொம்ப அதிகமான expiry sir.
Okay
Nine month expiry இருக்குது சார். பட் நாங்கள் செவன் மந்த்து தான் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே ஓகே இருந்தாலும் அந்த போகக்கூடாது, நைன் மந்த் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆமாம் சார், நாங்கள் செவன் மந்த்து தான் கொடுத்துருக்கோம்.
ரைட் ரைட், பரவாயில்ல. அப்போ வந்து சக்ஸஸ் பண்ணலான்றீங்க.
பண்ணலாம் சார், பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே, ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஃபஸ்ட்லேருந்து வந்திருப்பீங்களே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் எப்படி வந்தீங்க என்ன.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். ஒன்றும் இல்லை சார், நானும் வந்து ஒரு ஒரு ஃபைவ் லிட்டர்ஸ் டென் லிட்டர்ஸ் எடுத்து பண்ணேன், நல்லாயிருக்கு அப்படின்னு கஸ்டமர் எல்லாருக்குமே நீடாக இருந்துச்சு. எங்களுக்குமே பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு கம்பல்சரி நீடாக இருந்துச்சு. கீ வந்து ஒரு நீடாக இருந்து அப்படின்னனால கீ எடுத்து பண்ண ஆரம்பிக்கும் போது ஸோ அது குவாலிட்டி கீ வெளியே சரியில்லாமல் இருந்துச்சு. அப்புறம் பட்டருக்கு போனோம், பட்டர் குவாலிட்டி சரியில்லைன்னும் போது தான் நாங்கள் இது பண்ணோம். ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான கீ எல்லாத்துக்குமே கொடுக்கலாமே, ஒரு பிஸ்னஸாக ஒரு மினிமம் சாப்பிடுவாங்க.
ஏன்னா குழந்தையும் சாப்பிட்றாங்க, பெரியவங்களும் சாப்பிட்றாங்க, அதனால் ஆ
ஆமாம் சார், ஒரு மினிமம் மார்ஜினில் நல்ல ஒரு மேக்ஸிமம் குவாலிட்டி கொடுக்கணும் அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
கரெக்ட். அப்போது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதில் கொண்டு வந்துருக்கிறீங்க, ஒரு நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஈஸியாக வந்து அந்த கரெக்டான ஒரு குவாலிட்டி நல்ல ஒரு ரேஷியோவில் நம்ம வாங்கி அடுத்தவங்க கொடுக்க போகிறோம்.
ஆமாம் சார், அவ்வளோதான் சார். இது வந்து நீங்கள் இப்போ வாங்குனீங்கன்னா இது நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணீங்கன்னே கூட சொல்லி விற்கலாம்.
ஓகே, ஆக்சுவலாக நீங்கள்
ஏன்னா அந்த அளவுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது sir.
ஓ right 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 right
கம்ப்ளைண்ட்டும் வராது. உங்களுக்கு ஒரு ஆஃப் லிட்டர் எடுத்தாங்கன்னா திருப்பி அவங்க வாங்க தான் செய்வாங்க.
ஓகே, இப்போது உங்கள் பிராண்டு போட்டிருக்கீங்க, பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா குருகி இல்லைங்களா?
அந்த மாதிரி இருக்கும் சார். ஆமாங்க சார்.
இப்போ எனக்கு வந்து நான் என்னுடைய பிராண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒயிட் லேபிளிங்லேயே கேட்பேன், அப்படிக்கும் அது பண்ணி தர முடியுமா?
ஓகே சார், பண்ணிக்கலாம் சார்.
ஓகே,
உங்களுக்கு வந்து ரீசேல் நான் பண்ணணும், எனக்கு வித்தவுட் லேபிள் நிறைய பேர் அப்படியே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓ Without லேபிள்னா அந்த லைசன்ஸ் உங்கள் லைசன்ஸ் தானே வரும்?
without label இல்லை சார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வித்தவுட் லேபிளே கொடுத்துறாங்க. நெய்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ் கொடுக்குறாங்க.
Okay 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 okay
அவங்க லேபிளும் பண்ணிக்கிறாங்க சார். அவங்க ட்ரேடுன்னு சொல்லி லைசன்ஸ் போட்டு பண்ணிக்கிறாங்க சார்.
பண்ணிக்கலாம், அப்படியும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் சார்.
ஓகே
நாங்களே கீயை எடுத்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பட்டரும் கொடுக்குறோம். பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கேஜில் மட்டும் தான் கொடுக்குறோம் சார். ஒன்று வந்து ஒன் கேஜி பேக்கில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டின்னில் கொடுக்குறோம் சார்.
ஓகே
ஃபிஃப்டீன் கேஜி டின்னில் கொடுக்குறோம் சார்.
ஓகே. ஆக்சுவலாக பட் பட்டரும் கேட்குறாங்க, அது எதுக்காக கேட்குறாங்க?
கண்டிப்பாக சார். சார் பட்டர் வந்து இப்போ அவங்களாம் கீ பண்ணிப்பாங்க.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி நாங்களாம் கீ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கேட்பாங்க சார்.
அப்போது ரெண்டு விதமாகவும் நம்ம வந்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம் சார்.
இப்போ அதில் உள்ள ஒரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க இல்லையா, அது என்னது?
ஆமாம் சார். பட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எங்களை ஒரு கேஜி பட்டர் நீங்கள் காய்ச்சினீங்கன்னா எயிட்டி டூலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரும் சார். ஸோ இப்போ ஒரு டின்னுக்கு பன்னெண்டரை கிலோ வரணும் சார்.
ஓகே
பன்னெண்டு கிலோ வரணும், பன்னெண்டு வரணும்.
ஓகே,
எங்களது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வரும் சார்.
அதாவது பன்னெண்டரை கிலோ கீ.
கீ வரணும் சார். பன்னெண்டு கிலோ சாலிடாக கீ வரணும் சார்.
ம் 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 ஓகே ஓகே.
ஒரு டின் பட்டர் காய்ச்சினீங்கன்னா பன்னெண்டு கிலோ கீ வரணும்.
ம் ம் ம்
ஸோ எங்களுது அது வந்து சாலிடாக வரும் சார் உங்களுக்கு.
ஓகே,
மேபி இன்னும் ஒரு half K G one K G extra தான் வரும் சார்.
ரைட். அந்த அளவுக்கு பியூரிட்டி.
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் சார்.
ஓகே, எதனால் ஃபேட் கண்டென்ட் உங்களுக்கு மட்டும் அதிகமாக இருக்குது?
சார் இது வந்து நார்மலாகவே வந்து ஃபேட்டு வந்து பட்டர்னாவே ஃபேட்டு தான் சார். இதில் வந்து மற்றவங்க எல்லாம் வாட்டர் அடிப்பாங்க. ஸோ நாங்கள் அந்த வாட்டரை கம்மி பண்ணிவிட்டு ஃபேட்டை ஃபுல்லாக வந்து டைட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம்
அதுதான்.
ஓகே. ஸோ எது கொடுத்தாலும் குவாலிட்டியாக தான் கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக சார், கண்டிப்பாங்க
மற்றபடி எந்த ஃபர்தர் டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கீழே போட்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. எப்படி நான் வந்து ஆஃபீஸ்க்கு வர்றது, பேசுகிறது, பிடிக்கிறது?
சார். நீங்கள் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் வரதா இருந்தால் கால் பண்ணலாம். நாங்கள் அங்கே உங்களை மீட் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ் எதுனாலும் கிளியர் பண்ணுவோம் சார்.
ஷூர், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வேலை சந்திக்கிறேன். Bye bye friends, thank you sir.
Thank you.